இந்த மரம், இந்த செடி பாருங்க, அழகா பூ பூத்திருக்கு, பூ பூத்திருக்கு. யாருக்கெல்லாம் பிரண்டை பிடிக்கும்? தொகையல், சட்னி, பிரண்டை பிரண்டை that is சங்குப்பூ. இது ஃபுல்லாக சங்குப்பூ தாங்க. அப்புறம் இங்கே இருக்கேன் இவனை பார்த்தீங்களா, விருச்சிப்பூ, விருச்சிப்பூ. இது என்ன செடின்னு எனக்கு தெரியலங்க. யாருக்காவது தெரிஞ்சவங்க எனக்கு சொல்லுங்க. நான் எதுவும் போடலை, அதுவாக தான் வந்திருக்கு. இப்படி இருக்கு பூ. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி காம்பு வந்து இப்படி வருது. இது என்ன பூன்றதை நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். இதோ நிறைய பூ இருக்குது, இங்கே இருக்குது. இதெல்லாம் மொட்டு. இது அழகாகவும் இருக்குது பூ பார்க்குறதுக்கு. நல்லா க்ளோஸில் காமிக்கிறேன் பாருங்களேன், அழகாகவும் இருக்குது. அடுத்து மல்லிகை நல்லா பூத்திருக்கு. மல்லிகை வருது. மழை பெய்யறதுனால நல்ல மல்லிகைப்பூ பூத்துக்கிட்டு வருது. சங்குப்பூ யாருக்கெல்லாம் பிடிக்குங்க? எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதை அந்த கலரும் பிடிக்கும், ப்ளஸ் அதை பார்த்தா ஒரு மன நிம்மதி கிடைக்கும். இந்த சங்குப்பூவை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். வாங்க வாங்க வாங்க. இதோ இன்னைக்கு செடியை தாங்க போட போகிறேன். யாருக்கெல்லாம் செடி பிடிக்கும், மரம் பிடிக்கும்? அடுத்து மாதுளை, மாதுளை பூ இங்கே இருக்கு மாதுளை. அதே மாதிரி இது என்ன செடின்னே தெரியல, ஆனால் வந்திருக்கு. இது தெரிஞ்சவங்க எனக்கு சொல்லுங்கள், இது என்ன செடி அப்படின்னு. இதோ இந்த செடி என்ன செடி தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இது கீழாநெல்லி, கீழாநெல்லி இருக்கு. அடுத்து மாமரம்.
எஸ், மாமரம். அப்புறம் இது இது என்ன செடி? என்ன செடி தெரியுமா? நல்ல வாசனை. என்ன செடி சொல்லுங்கள் பார்க்கலாம். என்னோட தோட்டம் இதுதாங்க. ஃபுல்லாக மாடித்தோட்டம்.